தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்ட நிலையில் நயினார் நாகேந்திரன் நீங்கள் தேவேந்திரன் என கூறி தேவேந்திர குல வேளாளர் மக்களை உலகிற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எடுத்துக்காட்டி அறிவித்த பின்பும் ராமநாதபுரம் மாவட்ட பாஜக கட்சியின் மையக்குழு மற்றும் முக்கிய பொறுப்புகள் கடந்த வாரம் அறிவிக்கப்பட்ட நிலையில் அதில் தேவேந்திர குல வேளாளர் மக்களை சேரவிடாமல் புறக்கணிக்கப்பட்டதாக தெரிகின்றது. தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு முக்கிய பொறுப்புகளை வழங்குவதை தடுப்பது யார்? யார் அந்த சார்? தவறை திருத்திக் கொள்ளுமா தமிழக பாஜக என வசனங்கள் அடங்கிய சுவரொட்டிகள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் ஒட்டப்பட்டு பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இன்று பாஜக தேவேந்திர குல வேளாளர் நிர்வாகிகள் ராமநாதபுரம் பாஜக மாவட்ட அலுவலகத்துக்கு சென்று வாயில் கருப்பு துணியால் கட்டிக்கொண்டு கண்டன பதாகைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதோடு தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய பாஜக தேவேந்திர குல வேளாளர் நிர்வாகிகள் மையக்குழு பொறுப்புகளில் இருந்து தேவேந்திர குல வேளாளர் மக்களை புறக்கணிக்கும் அந்த சார் யார் என்பதை கூடிய விரைவில் வெட்ட வெளிச்சத்திற்கு பாஜக தலைமைக்கு கொண்டு வருவோம் எனவும், முக்கிய பொறுப்புகளில் இருந்து புறக்கணிக்கப்படும் பாஜக தேவேந்திர குல வேளாளர் நிர்வாகிகளுக்கு தீர்வு ஏற்படுத்தாவிட்டால் பாரதிய ஜனதா கட்சிக்கு 2026 தேர்தல் கேள்விக்குறியாகும். அது மட்டுமல்லாமல் எங்களது போராட்டம் தமிழகம் முழுவதும் தொடரும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் குறிப்பிட்டு மாவட்ட நிர்வாகத்தை ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். இந்த சமுதாயத்தில் தகுதியான நபர்களே இல்லை அப்படின்னு நீங்கள் பகிரங்கமாக சொல்லிட்டு நீங்கள் அறிவிச்சிங்க அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் இப்பயே இந்த ஆர்ப்பாட்டத்தை கையில் விடுறோம். நீங்கள் தகுதியான நபர்களே எங்கள் சமுதாயத்தில் இல்லையா, நீங்கள் எதன் அடிப்படையில் வந்து எங்களுக்கு பொறுப்புகள் வழங்கலை அப்படின்றத கேட்கறதின் விதமாக தான் எங்களை புறக்கணிக்கக்கூடிய அந்த சார் யார், அந்த சாரை வந்து கூடிய சீக்கிரம் வந்து தமிழக பாஜகவுக்கு நாங்கள் காட்டுவோம்ன்றதை உறுதியாக தெரிவிச்சுக்கிறோம். யார் அந்த சார்ன்ற கேள்வியை எங்களை புறக்கணிக்கக்கூடிய நபர் யார், எங்களை பாரதிய ஜனதா கட்சி மையக்குழுவில் எங்களை மீண்டும் மீண்டும் புறக்கணிக்கக்கூடிய அந்த சார் யாருன்றதை கேள்வியாக வச்சு தான் இந்த ஆர்ப்பாட்டம். கூடிய விரைவில் அந்த சார் யாருன்றதை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம். இதே நிலை நீடிச்சுமானால்
இது வன்மையான கண்டனத்துக்குரியது. இதுக்கு வந்து முறையான தீர்வை மாநில மாவட்ட பாஜக நிர்வாகம் பெற்றுத்தரும்னு நம்பி இந்த போராட்டத்தை நாங்கள் இதோட தொடர்றதா இல்லை விடுறதான்றதை மாநில மாவட்ட நிர்வாகங்கள் முடிவு அவங்க கையில் இருக்குது. எங்களை தேசிய தலைமை ஆதரிக்குது. பாரதிய இந்த நாட்டின் பிரபஞ்ச பிதாமகன் மோடிஜி அவர்களும் குளோபல் கிங் மேக்கர் அமித்ஷாஜி அவர்களும் இந்த தேவேந்திர குல சமுதாயத்தை கையில் எடுத்து இந்த சமூக மேன்மைக்கு முழுமையாக ஒத்துழைக்கிறாங்க. ஆனால் இந்த மாநில மாவட்ட நிர்வாகங்கள் இவங்களை புறக்கணிக்கிறதற்கு என்ன காரணம்? அனைத்து மாவட்டங்களுக்கும் முறையான தீர்வை பாரதிய ஜனதா தரும்ன்ற நம்பிக்கையில் நாங்கள் இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.